ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்னதுங்க. ரொம்ப வருஷமாக அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதுனால சரி அவங்கள லிஸ்ட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ரெடி பண்ணோம். இப்போ நீங்கள் கடைங்களில் வாங்குறதுல நாங்கள் இயற்கை முறையில் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டாலும் அவங்க அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாதுங்க. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு ஐட்டத்தையுமே பல்காக பண்ணும் பொழுது அதை பிஸ்னஸ் நோக்கத்தில் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குன்னு பண்ணும் பொழுது பொருட்களை எல்லாம் தாண்டி நம்ம அன்பையும் அதில் ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதில் சத்துக்கள் இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு இப்போ சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு அனுப்பின லிஸ்ட்டையும் நான் இதில் போடுறேன். இதில் வந்து கொட்டைகளும் விதைகளும் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா சிறுதானியம் அந்த மாதிரி எதை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தாங்க. இதில் வந்து கொட்டைகளில் வந்து பாதாம், பிஸ்தா, நிலக்கடலை, வால்நட், முந்திரி இது எல்லாமே டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்ங்க. விதைகளில் பார்த்தீங்கன்னா பூசணி விதை, சூரியகாந்தி விதை, சியா சீட்ஸு, தர்பூசணி இது எல்லாமே ஐம்பது கிராம். இது கூட பொட்டுக்கடலை வறுக்காமல் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்ங்க. அது இல்லாமல் டேட்ஸ் பவுடர், பேரிச்சம்பழ பவுடர் அது கிடைச்சா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்குமே அது கிடைக்கலிங்க. ஒன்று ரெண்டு பொருட்கள் இதில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க, இருக்கிறத பொடி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டேட்ஸ் பவுடர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மில்க் ஷேக் மாதிரியோ இல்லை நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சிரிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேட்ஸ் எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் கொடுத்துருக்கிற ஐட்டம் மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு சிறுதானியம் பிடிக்குதுன்னா அதையும் வறுத்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மக்கானா சீட்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்களா, அதுவுமே ரொம்ப நல்லதுங்க. அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது நிறைய கொட்டைகள் இருக்கிறதுனால ஜீரணம் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கை வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். எது வேணாலும் நமக்கு பிடிச்சதை எக்ஸ்ட்ரா இதில் போட்டுக்கலாங்க. இந்த ப்ரோட்டீன் பவுடருக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேங்க. என் ரெண்டாவது பொண்ணு பிறந்த பிறந்தே ரொம்ப அண்டர் வெயிட்டில் இருந்தா. அப்போ இங்கே மைசூரில் ஒரு டாக்டர் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ப்ரோட்டீன் பவுடர் தான், அதை கொடுத்து இதை கொடுங்க கண்டிப்பாக வெயிட் ஏறுவா அப்படின்னு சொன்னாங்க. அது அப்போவே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா என்னமோ ஒரு டப்பா. தொடர்ந்து நான் ஒரு ரெண்டரை வருஷம் கொடுத்தேங்க. மாதம் மாதம் போய் வெயிட் செக் பண்ணுவேன். ஒரு நூறு கிராம் கூட அதிகமாக இருக்க மாட்டா. அதுக்கப்புறம் எனக்கே போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறமா ஒருத்தங்களை கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ரோட்டீன் பவுடர்லாம் கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து பசியே எடுக்காது, அப்புறம் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னாங்க. அதை நிறுத்தி கொஞ்ச நாளில் தாங்க அவள் பசினே கேட்க ஆரம்பித்தா. அதுக்கப்புறம் தான் வெயிட்டே அவள் அதிகமாக ஆரம்பித்தா. இந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை நல்லது பண்ணுறோம்னு நினச்சி நமக்கே தெரியாமல் கெட்டது பண்ணிடுறோம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா அரைங்க. பொட்டுக்கடலையை மட்டும் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பானலில் அப்படியே பொட்டுக்கடலையை போட்டு வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா ஆறுனப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேருமே பால் ஊற்றி சாப்பிட மாட்டோம். ஸோ அப்படியே ஒரு ஸ்பூன் வாயில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுட்டேன். நீங்கள் வந்து கஞ்சி காய்ச்சுற மாதிரி இருந்தால் நல்லா ரெண்டு மூணு தடவை சலிச்சிட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா ஆச்சுங்க. வீட்டில் ஒன்று ரெண்டு பொருள் இருந்தது. இது வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருந்ததுங்க. குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது வரும். இவ்வளோ பவுடர் கடையில் வாங்கினா எவ்வளோ ஆகும்னு நினச்சி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.